களம் பதினாறு நிகழ்ச்சியின் வேட்பாளர் பெருமக்களே பகுதிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். தொடர்ந்து மக்கள் நல பணியாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவர்கள் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன என்பதை தொடர்பாக மக்கள் நல பணியாளர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகி மோகன் அவர்கள் நம்மிடையே பேசிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பேசலாம். இப்ப மக்கள் நல பணியாளர்கள் அந்த குழுவில் கிட்டத்தட்ட ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இருக்காங்க. வேலை இழந்த பிறகு அந்த பெண்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருக்கு?
அதில் வந்து பார்த்திங்கன்னா க பெண்களுக்கு வேலை கொடுக்கறதுன்றது இன்றைக்கி அரிதாகி போன விஷயமா இருக்குது. படிப்பு அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படித்த நிலையில் தான் நாங்கள்லாம் வேலைக்கு வந்தோம். அடுத்து வந்து உயர் படிப்புக்கான விஷயங்கள் நாங்கள் தேடிக்கிட்ட விஷயங்கள். இதில் ஏழாயிரத்துக்கு அந்த நியர்பை வந்து பெண்கள் இருக்கிறாங்க. இதில் தனித்து வாழக்கூடிய சிங்கிள் உமன்ஸ் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. அவங்க ஒரு முந்நூறு நானூறு பேர், அது ஒரு செப்பரேட்டாக ஒரு கணக்கெடுப்பு இருக்குது. அப்போது பெண்கள் தலைமை தாங்கக்கூடிய குடும்பங்களில் ஒரு கணவன் மனைவி, கணவன் வந்து விவசாய வேலையாக இருப்பார், மனைவி மக்கள் நல பணியாளராக உத்தியோகத்தில் இருந்திருப்பாங்க. அப்போது அந்த உத்தியோகம் போன பிறகு இன்றைக்கி விவசாயத்தினுடைய நிலைமை என்னன்னு தெரியும், ஜ ஜனங்களுக்கு தெரியும். அப்போ அடுத்து இந்த அம்மாவுக்கு வேலை போச்சுன்னும் போது அந்த குடும்பத்தினுடைய சூழல் மிக பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டில் தான் இருக்குது. ஒரு குறைந்தபட்சம் இரண்டு குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் ஒரு மாதம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுத்து உடனடியாக இழப்பு என்கிற போது அந்த குழந்தை வந்து கான்வெண்ட்டில் படிச்சிருந்த குழந்தையா இருக்கும். அடுத்து வந்து அரசு பள்ளிக்கு கூட்டின்னு வந்து சேர்க்குற ஏற்பாடுகள் ஏராளமாக இந்த காலகட்டங்களில் நடந்திருக்கு. மனமுடைந்து போய் ம மனவியாதிக்கு உட்பட்டவங்க ஏராளமான பேர் அதில் இருக்காங்க. குறிப்பாக விதவையாக இருக்கக்கூடியவர்கள் மாற்று பணிக்கு எங்கேயுமே போக முடியல. இப்போ நாங்கள் வந்து ஒரு அரசு ஊழியர் என்கிற தரத்தோடு அந்த வேலையில் இருந்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வயசு ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாறி போயிருக்கு. எல்லாமே வந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாக வேலை அந்த வயது வந்து மாறி போயிருக்கு. இப்போ
அப்படியானால் அந்த மாற்றுப்பணிக்கு செல்லும் பொழுது, அதாவது மக்கள் நலப்பணியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு மாற்றுப்பணியை தேடி செல்லும் போது நீங்க என்ன விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க இந்த வயது அப்படிங்கிறதையும் தாண்டி?
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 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 கம்பெனிக்கு போய் ரெஸ்யூம் கொடுக்கும்போது இதெல்லாம் வந்து உங்களால் பண்ண முடியாது, ஏற்கனவே நீங்கள் வந்து அலுவலகத்தோடு தொடர்பு இருந்தவங்க, அப்போ உங்களால் வந்து கஷ்டப்படுற வேலை இங்கே வந்து அது ஒரு காரணமாக அவன் சொல்கிறான். வேலை கொடுக்க முடியாது என்கிற காரணத்தை மிக பெரிதாக சொல்லுகிற ஏற்பாடு என்பது இருக்குது.
ம்
வேறு எங்கேயுமே எங்களால் போக முடியல, அந்த இந்த மனநிலையை தாண்டி எங்களால் போக முடியல, வேறு எங்கேயாவது போகணுன்னா. இப்போ எங்களில் பல பேர் வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா துணிஞ்சு திரும்ப அந்த நூறு நாள் வேலை திட்டத்தினுடைய அட்டையை போய் இப்போ அந்த நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களாக பணிபுரியக்கூடிய அவலம் இன்றைக்கி இருக்குது.
ம்
இப்போ நாங்கள் ரொம்ப மிக வருத்தத்தோடு அதை நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறோம். ஒரு ஆஃபீஸர்ன்ற லெவலில் இருந்து போய் அடுத்தது வந்து நான் ஒரு தொழிலாளியாக போய் விவசாய தொழிலாளியாக நான் மாறி போயிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு என்பது இன்றைக்கி இருக்குது அப்படின்றது தான்.
கண்டிப்பாக அரசுடைய நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான கணக்கெடுப்புகள் உள்ளாட்சி மற்றும் அந்த மாதிரியான கணக்கெடுப்புகள்ல ஆட்கள் வந்து நிறைவாக இருக்கிறாங்க, அதனால மக்கள் நல பணியாளர்கள் வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்க.
அதில்
அப்படி இருக்கும் பொழுது அந்த கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்டவங்களுக்கு அரசு மாற்றுப் பணிகள் வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன வகையான பணிகள் வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
நாங்கள் வந்து வேலை இழந்ததுமே சும்மா இல்லை, எப்படியாவது கெஞ்சியாவது இந்த அரசை வந்து திரும்ப இந்த வேலை கொடுக்க வேண்டும் என்கிற ஏற்பாட்டோடு திரும்ப வந்து இந்த கொடுக்குற ஏற்பாட்டுக்கு அரசு வரணுன்றதுனால பலகட்ட போராட்டங்கள் நடத்தணும். கடைசியாக பிச்சை எடுக்கும் போராட்டம், உண்ணாவிரதம் சேப்பாக்கத்துக்கு முன்னாடி எங்களுடைய நண்பர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் சமீப காலமாக நடந்துருக்கு. ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், சட்டி ஏந்தி போராட்டம், பிச்சை எடுக்கும் போராட்டம், ஏராளமான போராட்டம், நடைபாதை போராட்டம், பிணம் தூக்கி கொண்டு போகிற போராட்டம், எல்லா போராட்டத்தையும் நாங்கள் நடத்திட்டோம். அரசு செவி சாய்க்கலை. வேலை இருந்ததும் கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டு வந்து ஒரு உத்தரவு கொடுத்தது, இவர்களுக்கு வந்து மீண்டும் பணி வழங்க வேண்டும். பணி வழங்க வ வழங்குவதற்கு தாமதமானால் அது வரைக்கும் இவர்களுக்கான ஊதியம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவசர அவசரமாக அரசு எந்தவித பதிலும் சொல்லாமல் திரும்ப வந்து அவங்க மேல்முறையீட்டுக்கு அவ கால அவகாசம் கேட்டு மேல்முறையீட்டுக்கு அரசு வந்து போயிருக்காங்க அப்படின்றது தான் இந்த இந்த நேரத்தில்.
ம்
அதே நேரத்தில் காலி பணி பணியிடங்கள் எல்லா அலுவலகங்களையும் காலி பணியிடங்கள்.
ம்
உதாரணத்துக்கு ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஒரு பேப்பரை கொடுத்தீங்கன்னா ரிசீவ் பண்ணுறதுக்கு கூட அங்கே வந்து ஒரு பிஆர்ஓ கிடையாது.
ம்
அந்த அந்த பேப்பரை கொண்டு போய் ஒருத்தர் டேபிளில் வைக்கிறதுக்கு கூட ஒரு ஓஏ கிடையாது.
ம்
அப்போ ஏராளமான பணியிடங்கள், அலுவலக உதவியாளர் பணியிலிருந்து அலுவலக அந்த கிளார்க்கு பணி வரைக்கும் இன்றைக்கி காலியாக தான் இருக்குது ஒரு ஒரு அலுவலகத்துலேயும். அப்போ மாற்று பணி எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை இப்போ இந்த காலகட்டத்தில்.
ஆ கண்டிப்பாக அப்படி மாற்றுப்பணி வழங்கும் பட்சத்துல அந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு மக்கள் நல பணியாளர்கள் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா எந்த பேசிஸ்ல வந்து மக்கள் நல பணியாளர்களுக்கான அந்த முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ அதாவது கல்வி தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அரசு எப்போவுமே கன்சிடர் பண்ணும் ஒரு வேலையை. இப்போ நாங்கள் வந்து அந்த சீனியாரிட்டி லிஸ்டெல்லாம் ஏற்கனவே அரசு எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு ஒரு மாவட்டத்திலையும் சீனியாரிட்டி லிஸ்ட்டில் இருக்கிறவங்க ஒரு ஒரு மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் அசிஸ்டண்ட்டாக போயிருக்கிறவங்க ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க.
ம்
உதாரணத்துக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு ஏழு பேர் வந்து போயிட்டு அதை ரெண்டு பேர் ரிட்டையர்ட் ஆகியே வந்துட்டாங்க.
ம்
இப்போ இப்போ இருக்கிறவங்களும் அந்த ஏஜில் தான் இருக்காங்கன்றது ஒன்று. ஜூனியர் அசிஸ்டண்ட் போஸ்ட்டு கொடுங்க, என்னென்ன போஸ்ட் வேக்கன்ட் இருக்கோ அந்த போஸ்ட்டை வந்து மக்கள் நல பணியாளர் நிரப்புவதற்கு முன்னுரிமை கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை அப்படின்னு.
கிட்டத்தட்ட பல வருஷங்களாக நீங்க சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனையில மக்கள் நல பணியாளர்கள் ஒரு ஆட்சியில நியமிக்கப்படுறதும் அடுத்த ஆட்சியில அவங்க வந்து நீக்கப்படுறதுமாக இருக்கக்கூடிய இந்த சமயத்துல கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நீக்கப்பட்டவர்கள் மறுபடியும் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த மக்கள் நல பணியாளர்களுக்கு அப்ளை பண்ணும் பொழுது அங்கும் இங்கும் அதே இருக்கக்கூடிய அந்த அப்ளை பண்றவங்களுடைய அந்த வயது மூப்பு அப்படிங்கிறது வந்து அவங்க லிமிட்ஸை வந்து கிராஸ் பண்ணி போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி மாற்றுப்பணி வழங்குவது சாத்தியமாகும்?
அப்போ அரசு இது வந்து ஒரு கராராக முடிவெடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறாங்க. தேர்தல் வருது, இப்போ எங்களுக்கு வந்து எல்லாரும் எங்கள் நண்பர்கள்லாம் கோரிக்கை வச்சுருக்காங்க, எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள் நல பணியாளருக்கு முன்னுரிமை கொடுத்து வேலை வழங்க வேண்டும் அப்படின்றது தான். அதே நேரத்தில் இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசும் அந்த மேல்முறையீட்டு மனுவை வாபஸ் வாங்கிக்கின்னு பணி வந்து எங்களுக்கு கொடுக்கணும், மாற்றி பணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ பணி மூப்பு ஏற்கனவே பதி ஐம்பத்தி ஆறு வயது ஐம்பத்தி ஏழு வயதானவர்கள்லாம் இருக்காங்க. இப்போ இப்போ அவர்களுக்கான இந்த ஏற்கனவே விடுபட்ட காலங்களுக்கான அந்த சம்பளத்தை வழங்க வேண்டும், இழப்பீடாக வழங்க வேண்டும்.
இழப்பீடாக வழங்க வேண்டும் அப்படிங்கிறீங்க.
ஏன்னா இப்போ அவர் வந்து வேலையில் ஆர்டர் வாங்கும் போதே ரிட்டையர்டுன்னு சொன்னார்னா அவருடைய குடும்பத்தினுடைய நிலைமை என்ன? பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருப்பார், பையன் வந்து எங்கேயாவது ஒரு உயர்ந்த காலேஜில் சேர்த்திருப்பார், ஒரு எதிர்பார்ப்பு தானே, என் குடும்பம் வளமாக வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு சேர்த்திருப்பார். அப்போ அந்த அடிப்படையில் அரசு வந்து இந்த இழப்பீடை வழங்கி அவர் பணிமூப்புனா பணிமூப்புக்கு என்ன அரசு வழக்கமாக செய்யுமோ அதை அந்த அடிப்படையில் பண்ணணும் அப்படின்றது தான் எங்களுடைய டிமாண்டு.
கண்டிப்பாக தொடர்ந்து மக்கள் நல பணியாளர்கள் பல்வேறு ஆண்டுகளாக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் நடத்தி ஒரே ஒரு விஷயத்தை அவங்க குறிப்பாக கோரிக்கையாக முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை. இது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்ன வகையான கோரிக்கைகளை மக்கள் நல பணியாளர்கள் அரசுக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு தொகுப்பாக இப்ப நம்ம பார்த்தலாம். உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த மேல்முறையீட்டு மனுவை திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பிரதானமாக அவங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பல கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா மக்கள் நல பணியாளர்களை மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக அரசு எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. போராட்ட காலத்துல உயிரிழந்தவர்களுடைய வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும், அதாவது மக்கள் நல பணியாளர்கள் நீக்கப்பட்டதற்கு பிறகு அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டத்தில் இருந்த போது போராட்டத்தின் போது இறந்தவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும், அவர்களுடைய வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. போராட்டத்து காலத்தை பணிக்காலமாக அணி அங்கீகரித்து அதற்கான ஊதியமும் வழங்க வேண்டும், அதாவது மக்கள் நல பணியாளர்களை மறுபடியும் வேலைக்கு அமர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்ட போது அந்த பணிக்காலத்தை வழங்கக்கூடிய அந்த ஊதியத்தை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. கல்வி தகுதிக்கு ஏற்ப பணி நியமனங்கள் வழங்க வேண்டும், அதாவது மக்கள் நல பணியாளர்களை அந்த கேட்டகரி வைஸ் அந்த எஜுகேஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்தபடியான அந்த பணி நியமனங்கள் வந்து வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கீங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாம் அரசால் ஏற்கப்பட்டு உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலில் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த கட்சிகளாக இருக்கட்டும், கட்சிகள் சார்பில்லாம நீங்க சொல்லுங்க, எந்த அளவிற்கு உங்களுடைய ஆதரவு அந்த கட்சிக்கு இருக்கும்?
நாங்கள் ஏற்கனவே இந்த கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த பணியில் இருந்தபோது இரு கட்சிகளையும் பார்த்து விட்டோம். இப்போ இவர்களும் வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்களும் வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்காக முன்னுரிமை கொடுக்கக்கூடிய எங்களுக்காக முன்னுரிமை கொடுக்கக்கூடிய கட்சிகளுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்கிற விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஏற்கனவே ஏமாந்துருக்கோம். மூன்று ஐந்து ஆண்டு காலம் பணி இல்லாமல் இருந்தோம், ஒரு பத்தாண்டு காலம் வேலை செஞ்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து கோரிக்கையாக நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களுக்கு ஆதரவாக எந்த கட்சி நிற்கிதோ அந்த கட்சியோடு நாங்கள் வந்து எங்களுடைய வாக்கை செலுப்பு.
கண்டிப்பாக இதை அந்த அரசியல் கட்சியும் பார்த்து கொண்டிருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய அந்த கோரிக்கையை எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டிப்பாக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில மட்டும் வச்சிருக்காம ஆட்சி ஏற்ற பிறகும் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தை நம்ம அவர்கிட்டே நம்ம வலியுறுத்தலாம். அதனைத் தொடர்ந்து இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வெளிக்கொண்டு வரப்போறோம். தீபலட்சுமி அப்படிங்கிற ஒரு பொண்ணு, விருதுநகரை சேர்ந்த ஒரு பொண்ணு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணமாக ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. அந்த லெட்டர்ல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறதை இப்ப நம்ம பார்த்தலாம். அதாவது தமிழக அரசால் பணி நீக்கம் பண்ணப்பட்ட மக்கள் நல பணியாளர்கள் குடும்பத்துல எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, அதுல நானும் ஒருத்தி தான். அப்பா அப்படி நினைச்சுக்கோங்க, சாரி அம்மா, உங்களுடைய வேலை கிடைக்கும் வரை என்னுடைய ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் நல பணியாளர் பணியிலிருந்து நீக்கப்பட்ட தீபலட்சுமி அப்படிங்கிற ஒரு பொண்ணு லெட்டர் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க.
சாரி அப்பா.
ஸோ இது மாதிரி இன்னும் பல மக்கள் நல பணியாளர்களும் பணி கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியில தற்கொலை பண்ணிக்கிற செய்தியை நம்ம நாளிதழையும் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்கக்கூடிய அந்த கட்சி கண்டிப்பாக உங்களுடைய மக்கள் நல பணியாளர்களுடைய பிரச்சனைகளை மனசுல வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட இன்னைக்கு நம்மளுடைய வேட்பாளர் பெருமக்களே பகுதியின் இந்த பகுதியை நம்ம நிறைவு செய்யலாம். எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய கோரிக்கைகளையும் எங்கள்கிட்ட எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றி திருமதி மோகனா. நேயர்களே, மீண்டும் இன்னொரு களம் பதினாறு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மனோஜ்.